மனித முகத்துடன் காட்சி தரும் கணபதியை தரிசித்திருக்கிறீர்களா? இந்த திலதர்ப்பணபுரி திருக்கோயில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் அமைந்துள்ள பூந்தோட்டம் என்ற ஊருக்கு அருகில் உள்ளது. திலதர்ப்பணபுரி திருத்தலம் நுழையும் போதே ஒரு சிறந்த அரிய விஷயம் நம்மை வியப்படைய வைக்கிறது. திருக்கோயிலை பார்த்து கொண்டு மேற்கு நோக்கி ஆதி விநாயகர் சன்னதி உள்ளது. இந்த விநாயகரை நரமுக விநாயகர், மனித முக விநாயகர் என்றும் அழைக்கின்றனர். யானை முகம் தோன்றுவதற்கு முன்பாக உள்ள மனித முகத்துடன் கணபதி காட்சி தருகிறார். ஜடாமுடியுடனும் ஆனந்த முத்திரையுடனும் காட்சி தருகிறார். திலம் என்றால் எள், புரி என்றால் ஸ்தலம். எள் தர்ப்பணம் செய்ய சிறந்த ஸ்தலம் என்பது திலதர்ப்பணபுரியின் பொருள். இந்தியாவில் பித்ருஸ்தலங்கள் ஏழு உள்ளன. அவை காசி, ராமேஸ்வரம், கயா, திரிவேணி சங்கமம், ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, ஏழாவதாக திலதர்ப்பணபுரி. பித்ருஸ்தலங்களில் ஒன்றாக இந்த திலதர்ப்பணபுரி விளங்குகிறது. புராணத்தின்படி இராமாயணத்தில் சீதையை இராவணன் கவர்ந்து செல்லும் போது ஜடாயு என்ற பறவை இராவணனிடமிருந்து சீதையை காப்பாற்ற முயன்று சிறகுகள் வெட்டப்பட்டு இறந்தது. சீதையை தேடி ஸ்ரீராமரும் லட்சுமணனும் இலங்கையை நோக்கி பயணம் மேற்கொண்டனர். ஸ்ரீராமருக்கு தனது தந்தை தசரதனுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை செய்யாமல் இருப்பது மனதிற்கு மிகவும் வேதனையை கொடுத்தது. அதே நேரத்தில் தன் பொருட்டு உயிரை விட்ட ஜடாயு பறவைக்கும் பித்ரு பூஜை செய்ய விரும்பினார் ஸ்ரீராமர். அவ்வாறாக இலங்கைக்கு செல்லும் பாதையில் இந்த திலதர்ப்பணபுரிக்கு வந்து இங்குள்ள அரசலாற்றில் நீராடி தன் தந்தை தசரதனுக்கும் ஜடாயு பறவைக்கும் பித்ரு கடமைகளை செய்தார். அவர்களும் மனம் குளிர்ந்து ஸ்ரீராமரின் பித்ரு கைங்கரியங்களை நேரில் வந்து ஏற்றுக்கொண்டு அவர்களை ஆசீர்வதித்தனர். இவ்வாறாக இத்தலம் பித்ரு ஸ்தலமாகியது. இந்த திலதர்ப்பணபுரி ஆலய சிவசன்னதியில் நம்பிக்கையோடு செய்யப்படும் எள் தர்ப்பணம், யாகம், அர்ச்சனை அனைத்தும் விசேஷம் வாய்ந்தது. சாதி மத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் செய்யப்படும் காருண்ய தர்ப்பணம் இங்கு மிக விசேஷம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தலத்திற்கு சென்று பித்ரு கடமைகளை செய்தும் மனித முகத்துடன் கூடிய கணபதியை தரிசித்தும் அருள் பெறுவோம்.